Mahindra T U V three hundred full option வண்டி. அதாவது டி எயிட்டு ஏர் பேக்கு, நாலு அலாய் வீலு, எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். Madurai registration, fancy number all seven வண்டி நம்பரு. பாடியில் வந்து கருப்பாகவும் மேலே வந்து பாடி சிவப்பாகவும் மேலே வந்து பிளாக்காகவும் இருக்கும். ரொம்ப லக்ஸரியான வண்டி. ஏழு பேர் செல்லக்கூடிய இந்த வண்டி டீசல் வண்டி. ஒரு லிட்டர் மைலேஜுக்கு டீசலுக்கு வந்து ஒரு லிட்டருக்கு வந்து பதினேழு மைலேஜ் கிடைக்கும். இதோடைய காஸ்ட் வந்து ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வருது. ஃபோர்டு கம்பெனியில் வந்து எக்கோ ஸ்போர்ட் இது. இதோடைய மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டானியம் ப்ளஸ் இருக்கிறதுலே டாப் மாடலு. ஆறு ஏர் பேக் இருக்குது இதில். சீட் கவரு அது இதுன்னு எல்லாமே நல்லா இருக்கும். நாலு அலாய் வீல் வந்துடும். ரொம்ப சேஃப்டியான வண்டி. ஆறு ஏர் பேக்குனா பார்த்துக்கோங்க, ஃபுல்லாக சேஃப்டியான வண்டி. டீசல் வேரியண்ட்டு. ஒரு லிட்டர் டீசலுக்கு பதினெட்டுல இருந்து இருபது மைலேஜ் கிடைக்கும். இதோட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான். எம்ஜி கம்பெனியில் ஹெக்டர் ப்ளஸ் சார்ஃபு ப்ரோ. இது வந்து மதுரை ரிஜிஸ்ட்ரேஷனு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. ஓனர் வந்து ஒரே ஓனர் தான். மொத்த மைலேஜே இருபதனாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இது ரெனால்டு கிவிட்டு ஆர்எஸ்டி. இது வந்து பெட்ரோல் வேரியண்ட்டு. வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓனர் வந்து ஒரே ஓனர் தான். மதுரை நம்பரு. வெறும் பதினாறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
மதுரை கோரிப்பாளையத்தில் தேவர் சிலை அருகில், எம்எம் லாட்ஜ் அருகில் Seeman cars பழைய கார்கள் வாங்க விற்க பதினெட்டு வருட காலமாக ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை கொண்ட நிறுவனம். பதினெட்டு வருட காலமாக மக்களுக்கு தேவையான கார்களை, அவர்கள் என்ன Car விரும்புகிறார்களோ அந்த கார்களை நாங்கள் அவர்களுக்கு வாங்கி கொடுத்து வருகின்றோம். இது முழுக்க முழுக்க கமிஷன் வியாபார அடிப்படையில் மட்டுமே நாங்கள் செய்கிறதுனால எங்கிட்ட வாங்கக்கூடியவங்களுக்கு குறைந்த விலையில் அந்த கார்கள் வந்து அவங்களுக்கு நிறைவாக நாங்களே செக் பண்ணி கொடுக்கறதுனால அவங்க வீட்டுக்கு ஒரு Car வாங்குறாங்கன்ற அந்த மனநிலையில் நாங்கள் வந்து நாங்களே செக் பண்ணி அவங்களுக்கு இதை எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த அளவுக்கு எங்களை நம்பி வாங்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி நீங்களும் வாங்க, உங்களுக்கும் எங்கள்கிட்ட உள்ள கார்களை வந்து நாங்கள் இப்போ காமிக்கிறோம். அந்த கார்களை பாருங்கள். இது கார்கள் வந்து விற்றுரும், திரும்ப வேறு வேறு கார்கள் வரும். நீங்கள் நேராக ஷோரூமுக்கு வந்தீங்க அப்படின்னாக்கா எப்போவுமே ஐம்பது கார்கள் வந்து டிஸ்பிளேல இருக்கும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கார்களை நீங்கள் வாங்கிட்டு போகலாம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம், மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்போ நம்ம கம்பெனியில் மாருதி பலினோ. இது வந்து ஒரு மிடில் ஃபேமிலி, ஒரு அஞ்சு பேர் ஆறு அஞ்சு பேர் இருக்கிறவங்க இதை வந்து வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, புதுக்கோட்டை ரிஜிஸ்ட்ரேஷனு, ஓனர் வந்து ஒரே ஓனரு, எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதோடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரும். இதில் வந்து உங்களுக்கு ஜீட்டா மாடல்னால புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். அதுக்கப்புறம் ரெண்டு ஏர் பேக் வந்துடும், நாலு அலாய்வில் வந்துடும். வாங்கினான்னா நிம்மதியாக அவங்க ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க உங்களுக்கு. இந்த வண்டி வந்து ஹோண்டாய் எக்ஸென்ட் கம்பெனி, பின்னாடி டிக்கி இருக்கும். டீசல் வேரியண்ட்டு, மைலேஜ் வந்து ஒரு கிலோமீட்டருக்கு வந்து இருபது மைலேஜ் கிடைக்கும் உங்களுக்கு. இது ஒரே ஓனர் தான். அறுபத்தஞ்சு நம்பர், ராம்நாட் நம்பரு. இதோடைய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா வரும். இதுவும் வந்து மிடில் ஃபேமிலிக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு டீசல் விலை அதிகமாக இருக்கிறதுக்கு இந்த வண்டி வாங்கினாங்கன்னா ஒரு லிட்டருக்கு வந்து இருபத்தி ரெண்டு மைலேஜ் கிடைக்கும். நல்ல குவாலிட்டியான வண்டி. ஓனர் வந்து ஒரே ஓனரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. இன்சூரன்ஸ் வந்து அஞ்சாவது மாதம் வரைக்கும் இருக்குது. நல்ல குவாலிட்டியான வண்டி இது. இது நிசான் டட்சன் ரெடிகோ. இது ஒரு மிடில் ஃபேமிலிக்கு ஒரு நல்ல வண்டி. வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. ஓனர் வந்து ஒரே ஓனர் தான். இதோடைய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ மைலேஜ், முப்பத்தோராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. மதுரை ரிஜிஸ்ட்ரேஷனு. இதோடைய காஸ்ட் வந்து மூணு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா வரும். வண்டி அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது உங்களுக்கு. ஒரு ஹஸ்பண்டு ஒய்ஃபு ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க, அவங்க நம்மளுக்கு ஒரு நல்ல வண்டி வேணும் அப்படின்னு விரும்புனாங்கன்னா கண்டிப்பாக அந்த வண்டியை எடுக்கலாம். ஏன்னா பெட்ரோல்னால இது அடிக்கடி உங்களுக்கு செலவு வராது. மைலேஜும் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று ஓடுனதுனால அவங்க ஒரு பத்து பதினஞ்சு பதினஞ்சு வருஷத்துக்கு ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும் அவங்களுக்கு. இது மாருதி கம்பெனி அல்டோ எயிட் ஹண்ட்ரடு. இந்த மாருதி அல்டோ எயிட் ஹண்ட்ரட்ல இது புது மாடலு, விஎக்ஸ்ஐ டைப்பு. இது மதுரை ரிஜிஸ்ட்ரேஷனு. ஓனர் வந்து ஒரே ஓனரு. வெறும் பதினாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி எடுத்தே மொத்தமே ரெண்டு வருஷம் தான் ஆகுது. இது வந்து பெட்ரோல் வேரியண்ட்டு. இதுவுமே வந்து ஒரு பட்ஜெட் வேரியண்ட் வெஹிக்கிள். இது ஒரு லிட்ரு பெட்ரோலுக்கு வந்து இருபத்தி ரெண்டு மைலேஜ் கிடைக்கும். ஒரு மிடில் ஃபேமிலி முத முதல்ல Car வாங்குறாங்க, அவங்க அந்த Car வாங்கினாங்க அப்படின்னா அவங்க லைஃப்ல வந்து நிம்மதியாக இருப்பாங்க. ஒரு Car மேலே வெறுப்பே வராது. அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து இந்த வண்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. நல்ல புது வண்டியாக இருக்குது, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. இதோடைய காஸ்ட் வந்து நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வரும் உங்களுக்கு. இது ஹோண்டா சிட்டி லக்ஸரியான வெஹிக்கிள். இது நல்லா சொகுசான வெஹிக்கிள். Madurai registration, diesel variant. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இது ஒரு லிட்டர் டீசலுக்கு வந்து இருபது மைலேஜ் கிடைக்கும். மதுரை நம்பரு, ஒரே owner, white colour. Honda City வந்து எல்லாருமே விரும்பி வாங்குவாங்க அந்த வண்டியை. இந்த வண்டி வந்து ஒரு லிட்டரு டீசலுக்கு வந்து இருபது இருபத்தி ரெண்டு மைலேஜ் கிடைக்கும். இதோடைய காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் அவங்கள்ட்ட பார்ட்டிகிட்ட பேசி இன்னும் கொஞ்சம் நம்ம குறைச்சி வாங்கலாம். இது ஒரு நல்ல வண்டி, ஒரு சொகுசான வண்டி, லக்ஸரியான வண்டி இது. இது எம்ஜி கம்பெனியில் ஹெக்டர் ப்ளஸ் சார்ஃபு ப்ரோ. இது வந்து மதுரை ரிஜிஸ்ட்ரேஷனு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. ஓனர் வந்து ஒரே ஓனர் தான். மொத்த மைலேஜே இருபதனாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இது டீசல் வேரியண்ட்டு. இது மேலே sunroof, air bag, touch screen எல்லா ஆப்ஷனுமே இருக்கு. இது வந்து ஏழு பேர் போகக்கூடிய வண்டி.
இது ஒரு லிட்டரு டீசலுக்கு பன்னெண்டு மைலேஜ் கிடைக்கும். நல்லா புது வண்டியாக இருக்குது. ஷோரூம் பிரைஸ் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வாங்கினப்ப இருபத்தி ஒம்பது லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு இருபத்தி ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. அதுலேயும் நம்ம இன்னும் அவங்களுக்கு வண்டி பிடிச்சிச்சு அப்படின்னா நாங்கள் இன்னும் கொஞ்சம் பேசி உங்க இன்னும் கொஞ்சம் குறைச்சி நம்ம வாங்கி கொடுப்போம். இது இன்னைக்கு உள்ள நியூ மாடல். இப்போ எல்லாருமே இந்த எம்ஜியை தான் வந்து விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க. நீங்களும் வந்து பாருங்க, எங்கள் கம்பெனியில் புது வண்டியாக இருக்குது, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. இப்போ இதை வாங்குறவங்களுக்கு எப்படியும் எட்டு லட்ச ரூபா மிச்சம் வரும். அந்த அளவுக்கு இந்த வண்டியோடைய குவாலிட்டி நல்லா இருக்கு. நாலு அலாய் வீல் வந்துடும். வண்டி ரோட்டில் போகிறப்பவே லெக்ஸரியாக இருக்கும், நல்லா பார்வையாக இருக்கும் வண்டி உங்களுக்கு. இன்னைக்கு ஒரு இருபத்தி ஒரு லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டியை நம்ம வந்து வாங்கிடலாம். இது ரெனால்டு கிவிட்டு ஆர்எஸ்டி. இது வந்து பெட்ரோல் வேரியண்ட்டு. வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓனர் வந்து ஒரே ஓனர் தான். மதுரை நம்பரு. வெறும் பதினாறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு. புது வண்டி. அந்த புது வண்டியில வந்த நாலு டயருமே அப்படியே புத்தம் புதுசா இருக்கு. ஸ்டெப்னி அன்யூஸ்டா இருக்கு. உள்ள வந்து டச் ஸ்கிரீன் வந்துடும், ரெண்டு ஏர் பேக் வந்துடும். ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தான். இது புது வண்டி ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வரும். இப்போ ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா குறைச்சு ஒரே வருஷம் வண்டி தான், வெறும் பதினாறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து இப்போ கஸ்டமர் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. நீங்க Seeman cars வாங்க, இன்னும் கொஞ்சம் அவங்கள்ட்ட நம்ம பேசி இன்னும் கொஞ்சம் குறைச்சு கூட நாங்கள் வாங்கி தர்றோம் உங்களுக்கு. இந்த வண்டி டாடா கம்பெனி. டாடா கம்பெனியில் வந்து டியாகோ ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. ஓனர் வந்து ரெண்டு ஓனரு, டீசல் வேரியண்ட்டு. இது ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதோடைய காஸ்ட் வந்து மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது அஞ்சு பேர் போகக்கூடிய ஒரு நல்ல வண்டி. ஒரு லிட்டர் டீசலுக்கு இருபத்தி நாலு மைலேஜ் கிடைக்கும். டிஎன் தொண்ணூத்தஞ்சு நம்பரு, சிவகாசி ரிஜிஸ்ட்ரேஷனு. இது ஃபோர்டு கம்பெனியில் வந்து ஃபியஸ்டா ஜெட்டாக்ஸை, ஏசி, பவர் ஸ்டேரிங்கு, நாலு பவர் விண்டோ எல்லாம் வந்துடும். வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. இது டீசல் வேரியண்ட்டு. ஓனர் வந்து ரெண்டு ஓனரு. இதில் ஒரு ம ஒரு லிட்டர் டீசலுக்கு வந்து இருபத்தி ரெண்டு மைலேஜ் கிடைக்கும். இதோடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் வரும். ஒரு சின்ன குடும்பத்துக்கு முத முதல்ல Car வாங்குறாங்க அப்படின்றவங்களுக்கு இந்த Car வாங்கிக்கலாம். ரொம்ப லோ பட்ஜெட்டு, ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கிடைக்கும். டீசல் வண்டி இது. இது மகேந்திரா T U V three hundred full option வண்டி. அதாவது டி எயிட்டு, ஏர் பேக்கு, நாலு அலாய் வீலு, எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். Madurai registration, fancy number, all seven வண்டி நம்பரு. பாடியில் வந்து கருப்பாகவும் மேலே வந்து பாடி சிவப்பாகவும் மேலே வந்து பிளாக்காகவும் இருக்கும். ரொம்ப லக்ஸரியான வண்டி. ஏழு பேர் செல்லக்கூடிய இந்த வண்டி டீசல் வண்டி. ஒரு லிட்டர் மைலேஜுக்கு டீசலுக்கு வந்து ஒரு லிட்டருக்கு வந்து பதினேழு மைலேஜ் கிடைக்கும். இதோடைய காஸ்ட் வந்து ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வருது. இது டயர்லாம் பாருங்க, உங்களுக்கு அலாய் வீலாக இருக்கும். டயர்லாம் நாலு டயருமே புது டயர் போட்டிருக்காங்க. நல்லா ஒரு குவாலிட்டியான வண்டி. ஃபேமிலி, பெரிய ஃபேமிலிக்கு இந்த வண்டி நல்லா சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு. இது ரெண்டு ஓனரு, மதுரை ரிஜிஸ்ட்ரேஷனு. இது டீசல் வண்டி. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது ஒரு லிட்டர் டீசலுக்கு இருபத்தி ரெண்டு மைலேஜ் கிடைக்கும். இது மிடில் ஃபேமிலி, அஞ்சு பேர் போகக்கூடிய ஒரு நல்ல வாகனம். இந்த வண்டி வந்து ஒரு சிறப்பான வண்டி. இந்தியாவிலேயே வந்து ஒரு மிடில் ஃபேமிலிக்காரங்க பூரா இன்னைக்கு Car வேணும்னாக்கா டாடா கம்பெனி தான் வாங்குறாங்க. அதில் இந்த டாடா இண்டிகா வந்து ரொம்ப பெஸ்ட்டானது. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். டொயோட்டா கம்பெனி இது இன்னோவா. இன்னோவாவில் வந்து ஜிஎக்ஸ் டைப். இது ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, டிஎன் அறுபத்தஞ்சு, ராமநாதபுரம் ரிஜிஸ்ட்ரேஷனு. ஓனர் வந்து ரெண்டு ஓனரு. இது இன்சூரன்ஸ் வந்து ஏழாவது மாதம் வரைக்கும் இருக்குது. நல்ல அருமையான வண்டி, லக்ஸரியான வண்டி. ஒரு ஏழு பேர் எட்டு பேர் போகிறதுக்கு நல்ல ஒரு சிறந்த வாகனம். இப்போ ஒம்பது லட்சம் ரூபா கஸ்டமர் கேட்குறாங்க. நீங்கள் வாங்க, இன்னும் கொஞ்சம் பேசி நம்ம குறைச்சி உங்களுக்கு நம்ம வாங்கி கொடுப்போம் நம்ம. இது ஹோண்டாயில் வந்து சாண்ட்ரோ கம்பெனி. இந்த வண்டி தான் வந்து ஆரம்ப காலத்தில் எல்லா மக்களுமே அதிகமாக பயன்படுத்தின வண்டி. இன்னைக்கு வந்து நல்ல அருமையான வண்டி ஹோண்டாய் கம்பெனியில் உள்ள இந்த சாண்ட்ரோ வண்டி. இதோடைய மாடல் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு. இப்போ எஃப்சிலாம் போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சிலாம் போட்டு ரெடியாக இருக்கு. ஓனர் வந்து ரெண்டு ஓனரு. இதோடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வரும். பெட்ரோல் வேரியண்ட்டு. நல்ல ஒரு சின்ன குடும்பம் முத முதல்ல Car வாங்குறாங்களா, அவங்க இந்த காரை வாங்கினாங்கன்னா நிம்மதியாக அவங்க ஓட்டுவாங்க, நல்லாவும் இருக்கும் அவங்களுக்கு. ஃபோர்டு கம்பெனியில் வந்து எக்கோ ஸ்போர்ட் இது. இதோடைய மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டானியம் ப்ளஸ் இருக்கிறதுலே டாப் மாடலு. ஆறு ஏர் பேக் இருக்குது இதில். சீட் கவரு அது இதுன்னு எல்லாமே நல்லா இருக்கும். நாலு அலாய் வீல் வந்துடும். ரொம்ப சேஃப்டியான வண்டி. ஆறு ஏர் பேக்குன்னா பார்த்துக்கோங்க, ஃபுல்லாக சேஃப்டியான வண்டி. டீசல் வேரியண்ட்டு. ஒரு லிட்டர் டீசலுக்கு பதினெட்டுல இருந்து இருபது மைலேஜ் கிடைக்கும். இதோட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான். காரணம் என்ன அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போகிற வண்டி, ஓனர் வந்து மூணு ஓனராக இருக்கனால நம்ம சொல்லியிருக்கோம் அவங்கள்ட்ட மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு தான் போகும்ட்டு. நீங்கள் வாங்க, இன்னும் கொஞ்சம் பேசி நம்ம அவங்கள்ட்ட ஒரு மூணே முக்கால் கூட நாங்கள் முடிச்சு தந்துடுவோம் அவங்களுக்கு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி இந்த வண்டி அவங்களுக்கு. மாருதி டிசைரு விஎக்ஸ்ஐ மாடலு. இது வந்து ஆட்டோமேட்டிக் கியரு. ஒரு டாக்டர்ஸு, ஒரு லேடிஸ் டாக்டர் இருக்காங்க, இல்லை டாக்டர்ஸ் இருக்காங்க, இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, அவங்களெல்லாம் வந்து ஸ்மூத்தாக வந்து ஓட்டுறதுக்காக இது ஆட்டோமேட்டிக் கியரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. அறுபத்தி மூணு வந்து டிஎன் அறுபத்தி மூணு வந்து சிவகங்கை மாவட்டம். ஓனர் வந்து ஒரே ஓனர் தான். நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸு, நல்ல குவாலிட்டியான வண்டி. இதோடைய காஸ்ட் வந்து ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வரும். என்றைக்குமே மாருதி கம்பெனியில் வந்து வாங்குறவங்களுக்கு ரீவேல்யூஷன் வந்து நல்லா இருக்கும். அதனால இந்த டிசைர் வண்டி வாங்கினாங்க அப்படின்னா திரும்ப பத்து வருஷம் கழிச்சு விற்கிறப்ப கூட நல்ல ரேட்டுக்கு போகும். அந்த அளவுக்கு இந்த கம்பெனி வந்து நல்ல மார்க்கெட்டில் இருக்கு. நீங்களும் வந்து பாருங்க. மாருதியில வந்து அல்டோ கே டென்னு, இது ஆயிரம் சிசி உள்ளது. இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. ஓனர் வந்து ஒரே ஓனர் தான். நல்ல குடும்பம், சின்ன குடும்பத்துக்கு அழகான வண்டி.
மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஓனர் வந்து ஒரே ஓனர், மதுரை நம்பர் ரிஜிஸ்ட்ரேஷனு. இதோடைய காஸ்ட் வந்து ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வரும். முத முதல்ல Car வாங்கணும்னு ஒரு குடும்பத்தில் நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த Car வாங்கினாங்கன்னா அவங்க நிம்மதியாக ஓட்டுவாங்க. அந்த அளவுக்கு Car வந்து நல்லா கண்டிஷனாகவும் இருக்குது. காரணம் என்னன்னா ஒரே ஓனர்னால சிங்கிள் ஹேண்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால நல்ல Car வந்து பாருங்க உங்களுக்கு. இது ஹோண்டா கம்பெனி. ஹோண்டா கம்பெனியில் வந்து டபிள்யூஆர்வி, இது எட்ஜ் டைப்பு, அதாவது ரெண்டு ஏர் பேக்கு, நாலு அலாய் வீலு, எல்லா ஆப்ஷனுமே இதில் வந்துடும். இது வந்து டீசல் வேரியண்ட்டு, டிஎன் ஐம்பத்தெட்டு வண்டி நம்பர் வந்து மதுரை வண்டி, ஃபேன்சி நம்பர் எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு ஃபேன்சி நம்பரு. இதோட ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு. வண்டி குவாலிட்டியான வண்டி. ஒரு லிட்டரு டீசலுக்கு இருபது மைலேஜ் கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த வண்டி வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான வண்டி. தொண்ணூற்றி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இதோடைய காஸ்ட் வந்து ஏழு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் வந்து பாருங்க, நல்ல அருமையான வண்டி. இது ஹோண்டா கம்பெனியில் வந்து ஹோண்டா சிட்டி லக்ஸரியான வெஹிக்கிள், டாப் வேரியன்ட். இது விஎக்ஸ், விஎக்ஸில் டீசல், ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ஒரே ஓனரு. மேலே உங்களுக்கு சன்ரூப்லாம் இருக்கு, நாலு அலாய் வீலு, ஏர் பேக்கு எல்லாமே வந்துடும். இது ரொம்ப ராயலான வண்டி. லக்ஸரியாக போகிறவங்களுக்கு இந்த வண்டி ரொம்ப சொகுசாக இருக்கும். டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸு எல்லாரும் விரும்பி இந்த வண்டியை வந்து வாங்குவாங்க. காரணம் இதனுடைய பயணம் வந்து மிகவும் சொகுசாக இருக்கும். இதோடைய கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதோடைய காஸ்ட் வந்து ஏழு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் ரூபா வரும். நல்ல அருமையான வண்டி இது. இன்னைக்கு புது வண்டி போனோம்னா பத்தொன்பது லட்ச ரூபா கிட்ட வரும் உங்களுக்கு. இது மாருதி கம்பெனியில் வந்து ஸ்விஃப்ட்டு, எல்லாரும் விரும்பி வாங்கக்கூடிய வண்டி இந்த ஸ்விஃப்ட்டு. ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, டீசல் வேரியண்ட்டு. இது மூணு ஓனர் உள்ளது. இன்னும் மார்க்கெட்டில் வந்து நல்ல ஒரு வேல்யூஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஏசி இருக்குது, பவர் ஸ்டேரிங் இருக்குது, நல்ல அருமையான வண்டி. டீசலுக்கு இருபத்தி ரெண்டு மைலேஜ் கிடைக்கும். இது மூணு லட்ச ரூபா வரும். இது மாருதி கம்பெனியில் வந்து latest Swift V D I diesel variant, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. ஓனர் வந்து ரெண்டு ஓனரு, அறுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு, கம்பெனி சர்வீஸு. இதோடைய காஸ்ட் வந்து ஆறு லட்ச ரூபா வரும். ஒரு லிட்டர் டீசலுக்கு வந்து இருபது இருபத்தி ரெண்டு மைலேஜ் கண்டிப்பாக கிடைக்கும். என்னைக்கு இருந்தாலும் இதில் நம்ம பணம் போட்டோம்னாலும் ரீவெல்யூஷன் வந்து நல்லா இருக்கும் ஸ்விஃப்ட் வண்டி. வாங்க பாருங்க, உங்களுக்கு இன்னும் நாங்கள் சொல்லியிருக்க ரேட்ல இருந்து நம்ம இன்னும் குறைவாக நம்ம வந்து உங்களுக்கு கொடுப்போம். அதுபோல் வந்துட்டு எங்கள்கிட்ட வந்துட்டு ஒரு லட்ச ரூபாயிலிருந்து இருபது லட்ச ரூபா வரைக்கும் எல்லா ரேட்லையும் வந்து நம்மகிட்ட வண்டி இருக்கும். நீங்கள் எங்கள் நிறுவனம் வந்து பதினெட்டு வருட காலமாக இது மக்களுக்கு வந்து நம்ம நிறையா வண்டி வாங்கி கொடுத்துருக்கோம். நாங்கள் வந்து கமிஷன் அடிப்படையில் மட்டும்தான் வாங்குவோம். பார்ட்டி டு பார்ட்டி நீங்கள் நேராகவே பேசிக்கலாம்.
எங்களுக்கு ரெண்டு பர்சன்ட் கமிஷன் மட்டும் தான் நாங்கள் வாங்குவோம். அந்த அளவுக்கு வந்துட்டு சிறப்பாக. அதே மாதிரி நீங்கள் வந்தோடனே உங்களை உட்கார வச்சு உங்களுக்கு என்ன வண்டி வேணும் அப்படின்ற அந்த விவரம்லாம் கேட்டு அந்த என்ன வண்டி நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த வண்டியை நம்ம காமிச்சு அதை நாங்கள் செக்கப் பண்ணி எங்களுக்கு திருப்தியாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் உங்களுக்கு நாங்கள் வண்டியவே வாங்கி கொடுப்போம். எங்களுக்கே வண்டி வந்து பிடிக்கல அப்படின்னா அந்த வண்டி வாங்காதீங்க வேணாம்னு சொல்லி நாங்கள் சொல்லிடுவோம். அந்த அளவுக்கு நிதானமாக பார்த்து, ஏன்னா நீங்கள் வாங்குறது வீட்டுக்கு ஒரு வண்டி வாங்குறீங்க, அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல வண்டியை வாங்கி கொடுக்கணுன்ற எண்ணம் வந்து எங்களுக்கு எப்போவுமே இருக்குது. பதினெட்டு வருட காலமாக பலாயிரக்கணக்கான கஸ்டமர்கள் எங்களுக்கு வாடிக்கை கஸ்டமராக இருக்காங்க. இப்போ வரைக்கும் நாங்கள் அவங்களுக்கு நல்ல வண்டியை நம்ம வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கிட்ட ஒரு ட்ரிப் வண்டி வாங்கிட்டாங்கன்னா திரும்ப எங்கிட்ட தான் வருவாங்க. அந்த அளவுக்கு எங்களுடைய சர்வீஸ் வந்து நல்லா இருக்கும் உங்களுக்கு. நீங்களும் வாங்க, இங்கே நம்ம மதுரை கோரிப்பாளையத்தில் தான் Seeman cars இருக்குது, வந்து பாருங்கள். எங்கள் ஷோரூம்லேயே ஐம்பதுக்கும் மேற்பட்ட கார்கள் இருக்குது. எந்த Car உங்களுக்கு வேணும்னாலும் நம்ம அதை போட்டிருக்க ரேட்டில் இன்னும் கொஞ்சம் பேசி நாங்கள் குறைச்சே நாங்கள் வாங்கி கொடுப்போம் உங்களுக்கு. மிக்க நன்றி, எல்லாருக்கும் வணக்கம்.